கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே எண்ணற்ற படைப்புகளை அல்லாஹ் படைத்திருந்தாலும் அதில் சிறந்த படைப்பாக மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் சில விஷயங்களை அல்லாஹ் எட்டாக்கனியாக வைத்திருக்கின்றான். சிலருக்கு எல்லாமே கொட்டி கிடப்பதாக அவர்கள் காலடியில் இருக்க வைத்திருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் பாகுபடுத்தி வித்தியாசமான அடிப்படையில் அவருடைய அருளை கிடைக்க செய்திருந்தாலும் எல்லா மனிதர்களும் எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒன்றை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதுதான் உறவுகள். எந்த ஒரு மனிதன் என்ன செய்ய முடியாது, ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாமே தவிர எல்லா மனிதனும் உறவோடு தான் வாழக்கூடியவனாக இருக்கின்றோம். எனக்கு எந்த உறவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் தாய், அவனை பெற்றெடுத்த தாய் அவனுக்கு தாயாக உறவாக இருக்கிறாள். அவள் மரணித்திருக்கலாம், தந்தை மரணித்திருக்கலாம், அதனால் அவனுக்கு உறவு இல்லாமல் இருக்கலாமே தவிர உறவு என்ற ஒன்றினுடைய வாழ்வில் இல்லை என்று சொல்லி எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், உறவை மனித வாழ்வோடு பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு மனுஷனை படைச்சது எப்படி அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறானோ, நான் படைத்த இத்தனை இத்தனை அற்புதமான படைப்பை நான் படைச்சிருக்கேனா இல்லையா, அதனால என்னை அஞ்சிக்கன்னு சொல்றான். ஆரம்பத்தில் ஓதனமா இல்லையா, யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்த நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹலக்க மின்ஹா சௌஜஹா, அல்லாஹ் சொல்றான், மனிதனை படைத்தவுடன் அவனுக்கு மனைவி என்ற உறவை, துணை என்ற உறவை நான் என்ன செஞ்சோம், ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் சிலாகித்து சொல்கின்றான். மனித படைப்பு எத்தனை சிலாகிப்பு, எத்தனை அற்புதமானதோ அதே போல அந்த மனிதனுக்கு அல்லாஹ் உறவை படைத்தானே அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படின்னு சொன்னால் உறவு அத்தனை முக்கியமானது. அது இல்லாமல் இந்த மனிதனும் இந்த உலகத்தில் என்ன சில படைக்கப்படவில்லை. அவனுடைய வாழ்க்கையில், அவனுடைய வாழக்கூடிய காலங்களில் ஒரு சிலருக்கு என்ன செஞ்சிருக்கலாம், இல்லாமல் தாய் தந்தை என்ற எந்த உறவும் இல்லாமல், சகோதர சகோதரி என்ற உறவு இல்லாமல் அவன் ஆகியிருக்கலாமே தவிர, ஆனால் உறவு என்ற ஒரு பகுதியை அவனுடைய வாழ்க்கையில் கடக்காமல் என்ன செய்ய முடியாது, வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்க முடியாது, அதிலிருந்து வாழ்வில் ஆரம்ப காலத்தை என்ன செஞ்சிருக்க முடியாது, கடந்திருக்க முடியாது. அப்போ உறவுகள் என்பது அத்துணை முக்கியமான ஒன்று. அல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ் வந்து இந்த உலகத்தில் படைத்தவுடன் உலகத்தில் படைத்த அத்துணை படைப்பையும் அல்லாஹ் எழுப்பி அல்லாஹ் கேட்கும் போது உறவு வந்து அல்லாஹ்வுடைய அரிசின் காலை பிடித்து கொண்டுதான். இறைவா, நீ என்னை படைத்திருக்கிறாயே, இந்த மனிதன் என்னை பேணி நடக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், அல்லாஹ்ட்ட வந்து குறை சொன்னிச்சான் அந்த உறவு. அல்லாஹுவை பொறுத்தவரை மனிதனும் ஒரு படைப்பு தான், உறவும் ஒரு படைப்பு தான், மைக்கும் ஒரு படைப்பு தான், காற்றும் ஒரு படைப்பு தான், எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அப்போ அந்த உறவு வந்து என்ன செய்யுது, அல்லாட்ட முறையிடுது.
என்னை இந்த மனிதன் சேர்ந்து வாழ மாட்டானே, இணங்கி வாழ மாட்டானே, உறவுகளோடு இணக்கத்தோடு இருக்க மாட்டானேன்னு முறையிடும் போது அல்லாஹ் சொல்றான், உன்னை எவன் துண்டித்து வாழ்கின்றானோ, உறவுகளை யார் துண்டித்து வாழ்கின்றார்களோ அவனை நான் துண்டித்து விடுவேன், என்னுடைய அருளிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவேன், எனக்கும் அவனுக்குமான ஒட்டுமில்லை உறவும் இல்லாத ஒரு நிலைக்கு அவனை ஆக்கி விடுவேன் என்று அல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி என்ன செய்யப்படுது? ஹதீஸ் இல்லை, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த உறவுகளை பேணுவது என்பது, உறவுகளை அல்லாஹ் படைத்த விதம் என்பது எத்தனை அற்புதமானது, எத்தனை முக்கியமானது என்பதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம உறவுகள்ட்ட என்ன செய்யறான் அல்லாஹ்? சேர்ந்து வாழணும்னு கட்டளை செய்றான். குர்ஆன்ல வந்து ஒவ்வொரு கட்டளைகளும் அல்லாஹ் எப்படி பிறப்பிக்கின்றானோ அதுபோல நீங்கள் உறவுகளை என்ன செய்யணும்? சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் இறை கட்டளையாக பிறப்பிக்கின்றான். எப்படி இணை வைக்க கூடாது என்பது இறை கட்டளையோ அதுபோலவே உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும் என்பதும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இறை கட்டளை. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆனுடைய 4வது அத்தியாயம் 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். பெற்றோர்கள், உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், உடனிருக்கும் நண்பர்கள், வழிபோக்கர்கள், உங்கள் அடிமைகள் ஆகியோருக்கு நன்மை செய்யுங்கள். அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயத்தை என்ன செய்யாதீங்க? அகந்தை கொண்டு விடாதீர்கள். அகந்தையும் கர்வமும் கொண்ட எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய இறை கட்டளை. அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் எத்தனையோ தாய் தந்தையை சொல்வது போல அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்காதுன்னு சொல்லக்கூடிய அடுத்த சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன? உறவுகளோடு இணைந்து வாழுங்கள். அது மாத்திரமல்ல, அதனால ஏகப்பட்ட நன்மைகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அந்த உறவுகளை நீங்கள் பேணி வாழ்ந்தால், நாமே பார்க்குறோமா இல்லையா, அந்த உலகத்தில் நாம் உறவுகளோடு பேணி வாழக்கூடிய நேரத்தில் எப்படி நமக்கு ஒரு சிரமமான சூழல்களிலும் கஷ்டமான சூழல்களிலும் உறவுகள் வந்து தோளோடு தோள் நிற்கிறாங்களா இல்லையா? நம்மளுடைய கவலையில கஷ்டங்களிலும் சோதனையிலும் பங்கெடுத்துக் கொள்கின்றார்களா இல்லையா? அப்ப அதே மாதிரி தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருடைய வாழ்நாள் அதிகரிக்கணும். நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் யாருக்காவது ஆசை இருக்குமா வாழாம இந்த உலகத்தில் சீக்கிரம் மரணித்து விட வேண்டும் நினைப்போமா? எல்லோரும் ஆசை இருக்கு, இன்னொரு 10 வருஷம் வாழணும். 70 வயசு நபரை கேட்டாலும் சொல்லுவா, எனக்கு இன்னும் இருக்குப்பா, ஆயுள் இருக்கு, அல்லாஹ் வச்சிருக்கான். இன்னும் இன்னொரு 80 வயது உள்ளவரை கேட்டாலும் சொல்லுவாரு. யாரை கேட்டாலும் நான் மரணிக்கிறதுக்கு தயார் இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டோம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தான் ஆசைப்படுகிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் வாழ்நாள் அதிகமாகணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வழங்கக்கூடிய வாழ்வாதாரம் இருக்க, பொருளாதாரம், உணவு, உடை, வாகனங்கள், இருப்பிடங்கள், இவையெல்லாம் வாழ்வாதாரங்கள். இந்த வாழ்வாதாரம் அதிகமாகணும் அப்படின்னாலும் நீங்க என்ன செய்யுங்க, உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரில 5986வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்கின்றான், உறவுகளை பேணி வாழ வேண்டும். உறவுகளோடு பேணி வாழ்வது இறை கட்டளை. அப்படி வாழ்வதன் காரணத்தினால் நம்முடைய வாழ்நாள் அதிகரிக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த உறவுகளை பேணி நடப்பதே நம்முடைய இலக்கெல்லாம் என்ன?
ஏதோ உலகத்தில் வாழ்ந்தோம், முஸ்லீமாக இருக்கிறோம், அப்படியே குர்ஆன் ஹதீஸ் மாதிரி நடக்கணும்னு விரும்புகிறோம். அப்படி அது இந்த உலக வாழ்வும் சரி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய இலக்கா? நம்முடைய இலக்கு சொர்க்கம் தானே. அந்த சொர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் உறவுகளை பேணி நடக்க அல்லாஹ் சொல்கிறாங்க. ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ் தூதர்கிட்ட, நான் சொர்க்கத்துக்கு போகணும், எனக்கு ஏதாவது எனக்கு அதற்கான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, நீ அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்கிவிடக் கூடாது, கடமையான தொழுகையை பேணி தொழ வேண்டும், அல்லாஹ் உனக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்து கொடுக்கணும், அதற்கு அடுத்தது உறவை பேணி வாழ வேண்டும், இதை நீ செஞ்சா போதும் உனக்கு சொர்க்கம் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் எந்த இடத்துல கூட உறவு வைக்கிறான் பாருங்க. அப்ப இந்த உறவுகளை நாம் எப்படி பேணி வாழுகிறோம் என்பது மிக முக்கியமான விஷயம். அது மாத்திரமில்லை, அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சொர்க்கத்துக்கு போனால் உறவு பயன்படும் அப்படின்னு சொல்வது போலவே நீங்க இறை நம்பிக்கையாளர் மனுஷன் அறியப்படணும். ஈமான்தாரின்னு சொல்றோமா இல்லையா? இவர் அல்லாஹ்வை நம்புகிறார், ரசூலை நம்புகிறார், குர்ஆன் வேதத்தை நம்புகிறார், நாளை மறுமையை நம்புகிறார், விதியை நம்புகிறான்னு சொல்றோமா இல்லையா? இப்படி ஒரு மனுஷன் நம்புற உண்மையா இருந்துச்சுன்னா உறவுகளை பேணி நடக்கணும் எல்லாம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாரு, அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தன் இரத்த பந்த உறவுகளை பேணி வாழட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன். அப்போ நாம வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் உறவு என்ற ஒரு பகுதியை எப்படி வைத்திருக்கோம்னு பார்க்கணும். இந்த உறவை சரியாக கையாண்டால், உறவுகளை சரியாக பேணி நடந்தால் இந்த உலகத்தில் வாழ்நாள் அதிகரிக்கப்படுது, ரிசுக்கு அதிக வாழ்வாதாரம் அதிகரிக்கப்படுகிறது, சொர்க்கத்துக்கு நம்மளை போய் சேர்க்குது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்திலே ஒரு மனிதன் ஈமான்தாரி என்று மக்களை அடையாளப்படுத்துவதற்கு இந்த உறவு என்ன செய்யுது, பயன்படுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த உறவை நாம் எப்படி பேணி நடக்கிறோம் என்பது ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யணும், ஆழமாக யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய உறவு விஷயத்தில் எப்படி இருக்கிறோம், நம்முடைய பெற்றோரிடத்தில் எப்படி இருக்கிறோம், சகோதர சகோதரிடத்தில் எப்படி இருக்கிறோம், மாமன் மச்சானிடத்திலே, சின்னத்தா பெரியத்தா, இது போன்ற இரத்த உறவுகளுக்கு மத்தியில் நம்முடைய இடைவெளி எப்படி இருக்கிறது, நெருக்கம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு கணம் சிந்திக்கணும், அதில் கவனம் செலுத்த வேண்டும். அதை கொண்டு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும். இந்த உலக வாழ்விலும் என்ன செய்யலாம், சுபிட்சத்தை அடைந்து கொள்ள முடியும் என்பது அதில் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். இன்னும் ஒரு படி மேலே போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாயார் இணை வைப்பாள், அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, என்னிடத்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள், நான் அவரிடத்தில் உறவு எப்படி பாராட்ட வேண்டும்? அல்லாஹ் தூதர் கேட்குறாங்க. அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, நீ அவரிடத்தில் நல்ல முறையில் உறவாட வேண்டும். அவர் முஸ்லீமாவே இல்லாமல் இருந்தாலும் சரிதான். ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பார் குடும்பத்திலேருந்து, அவருடைய தாய் தந்தை இஸ்லாத்தில் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட பெற்றோர்கள் விஷயத்திலே, அவர்கள் உறவு என்ற விஷயத்திலே சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், வபி வாலிதைனி இஹ்சான். அல்லாஹ் சொல்றானா இல்லையா, உங்களை பெற்றோரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்வதை போல நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர் இணை வைப்பாளராக எத்தனை என்ன பார்க்கணும், இணை வைப்பாளர்கள் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அருவருப்பானவர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி இருந்தாலும் உன்னுடைய அது அல்லாஹ்வுக்கு தான் அருவருப்பு. உன்னுடைய தாயாக இருந்தால் அந்த தாய் உன்னை பெற்றெடுத்ததற்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா காரியமும் அவர்கள் நீ செய்யணும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி இத்தனை உறவை குறித்து அல்லாஹ் சிலாகித்து சொல்வதை பார்க்கிறோம். இதையெல்லாம் படிச்சுட்டு தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், உறவோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம், அதை பேணி நடக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆனால் அப்படி இந்த உறவுகளை பேணக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளி வைக்கிறான். இந்த உறவுகளை நீ எது வரைக்கும் பேண முடியும்? ஒரு உறவில் மிக நெருக்கமான உறவு எது? தாய் பிள்ளை. பெற்றெடுத்த தாய்க்கும் தட்டெடுத்த பிள்ளைக்கும் உள்ள உறவு தான் மிக நெருக்கமான உறவு. அந்த தாய் என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொல்ற அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்ய சொன்னால் நீ உன்னுடைய தாயை பேச்சுக்க கூடாது. இதான் உறவு. உறவு வந்து எங்க எது வரைக்கும் இந்த உறவை பேண வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் ஒரு முக்கியமான இடத்தை சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ். இது தாய்க்கும் தந்தைக்கும் தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள மட்டும்தானா? மற்ற உறவுகள் என்ன செய்யறது? அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நாம் இன்றைக்கு என்ன செய்யறோம்? உறவுகளை பேண வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான் என்ற காரணத்திற்காக உறவுகளை பேணுகிறோம். அந்த உறவை எங்கு முடிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த உறவு எதுவரைக்கும் இந்த உறவு பேணுதலை நீ கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். இந்த உறவுகள் என்ன செய்யும்? அல்லாஹுக்கும் தூதருக்கும் எதிராக வந்து ஒரு கட்டத்தில் நிற்கும். நம்ம இந்த ஊரில் பார்த்துருப்போம். இன்றைக்கு ஏகத்துவம் பேசக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் நிறைய பேர் இருக்கும். ஆனால் ஒரு காலம் இருந்தது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் என்ன செய்திருக்கும், செய்தி கேள்விப்பட்டிருப்பான், அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்கணுமாம்ல, நாம் தர்கா கந்தூரி மீலாது மௌலதெல்லாம் இணை வைக்கக்கூடிய காரியம்னு சொல்றாங்களே, அப்போ இது குரானில் உள்ளது, நம்ம குரானில் இவையெல்லாம் இல்லை, குரானில் அல்லாஹ் இணை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான், தூதரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறானே, அப்படி என்ற செய்தி ஒருவருடைய காதில் விழுந்திருக்கும். அவன் அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் அவனுக்கு நேர்வழிக்கான விதையை போட்டிருப்பான். அதன் விளைவாக அவன் தான் செய்து கொண்டிருந்த தவறையெல்லாம் விட்டுவிட்டு எது எது நேர்வழி என்பதை அறிந்து அதன் பக்கம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பான். அப்போ உடனே யார் தெரியுமா வருவாரு? சொந்தக்காரர் ஒருத்தர் வருவார், தாய் மாமன் வருவார், சின்னத்தா பெரியத்தா வருவார், உறவுக்காரங்களும் வருவாங்க. நீ என்னப்பா இந்த ஊரு எப்படி போய் இயங்கிட்டு இருக்கு தெரியுமா? எத்தனை கட்டுக்கோப்பா இருக்கு தெரியுமா? இந்த கட்டுக்கோப்பை குலைக்கிறதுக்கு நீ வேலை பார்க்குறியா? நீ குழப்பவாதியா அப்படின்னு வருவாங்க. அதற்கு முன்னாடி அவன் குடிகாரனாக இருந்திருப்பான், பெண் பித்தனாக இருந்திருப்பான், சதாவும் சினிமாவிலும் ஆட்டத்திலும் பாட்டத்திலும் இசையிலும் மூழ்கி இருந்திருப்பான்.
எத்தனை தவறுகள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ, இஸ்லாம் எதையெல்லாம் தவறு என்று சொன்னதோ அத்தனை ஊறி திளைத்திருப்பான். அப்பெல்லாம் என் மருமவன், என் தம்பி, என் அண்ணன், என் புள்ள அப்படின்னு கொண்டாடிய உறவு அல்லாஹ் சொன்னதையும் அவருடைய தூதர் சொன்னதையும் ஒரு மனிதன் பின்பற்ற துவங்கினான்னு வச்சுங்க, அப்படியே வந்து சூழ்ந்துருவான். அம்மா என்ன சொல்லிட்டு போவாங்க, உன் பிள்ளைய பார்த்துக்க சரியில்லை, அவன் ஊர்ல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஒதுக்கி வைக்கப்படணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம்லாம் கண்ணால பார்த்தோமா இல்லையா? இது அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். அவர்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? இது இணை வைப்பு கூட காரியம், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, நீ எந்த சட்டத்தை நீங்கள் பின்பற்ற முடிவு எடுத்தாலும், ஒரு வீடு கட்டுறீங்க, மனை போடுறப்ப என்ன பிஸ்மில்லான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் இறை சட்டம். அல்லாஹ் சொல்ல, எதை நீங்கள் தொடங்கினாலும் அல்லாஹ்வின் பேரில் தொடங்குங்கன்னு சொல்றாங்க. அங்கே வருவாங்க, சார் என்னப்பா நீ மனை போடுற, ஒரு சாஸ்திரம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை, ஒரு தேங்காய் இல்லை, பூ இல்லை, வாழைப்பழம் இல்லை, ஒரு செங்கல்ல தூக்கி வச்சு அதில் சந்தனத்தை வச்சு ஒரு ரூபா காசை வச்சு யாருமே கும்பிடலை, இதெல்லாம் மனை போடுறதா? அப்படியே கஷ்டப்பட்டு எப்படியோ தூக்கிட்டு வந்துடுவான். வந்து நிலையை தூக்கி வைக்கிறப்போ அப்போ வருவான், என்னப்பா நிலை தூக்கி வைக்கிற நீ, ஊரில் அஜரத்தை கூட்டு வாத்தியா வந்துடுமா இல்லையா, பூ போடணுமா இல்லையா, மாலை போடணுமா? இது நான் சொல்றது உதாரணம் தான் சொல்கின்றேன். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ஒரு திருமணத்தை நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த அடிப்படையில் செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா அத்தனை உறவுகள் என்ன செய்வான், அதற்கு எதிராக வந்து நிற்பதை பார்க்கின்றோம். இதான் நிதர்சனமான உண்மை. இறை சட்டத்தை நீங்கள் பேண வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்களுக்கு எதிராக உறவுகள் திரும்பும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த உறவை எப்படி கையாளணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்றான் பார்த்துங்க, அல்லாஹுவையும் அவனது தூதரையும் எதிர்ப்பவர்கள் யாரெல்லாம் அல்லாஹுவையும் அவருடைய தூதரை, அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கும் தூதர் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திற்கும் எதிராக இருக்கிறார்களோ அவர்கள் தமது பெற்றோராக இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தோராக இருந்தாலும் சரி, குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களை நேசிப்பவர்களாக அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பக்கூடிய சமுதாயத்தினராக நீ காண மாட்டீர்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு நெருங்கிய உறவை எல்லாம் பேணணும்னு சொல்றானா இல்லையா? அப்படி நாம் பேணிக் கொண்டிருக்கும் போது இறை சட்டத்திற்கு எதிராக அந்த நெருங்கிய உறவு வந்து நின்றால் அவர் என்ன செய்யக்கூடாது, நம்ம இறை சட்டத்தை விட்டு விட்டு அவரோடு உறவை பேணக்கூடாது அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்லி திரும்பவும் சொல்றது அந்த வசனத்தை படிக்கிற பாருங்க, அல்லாஹுவையும் அவனது தூதரையும் எதிர்ப்பவர்கள் தமது பெற்றோராகவோ அல்லது பிள்ளைகளாகவோ உடன் பிறந்தவர்களாகவோ குடும்பத்தினராகவோ இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் அல்லாஹுவையும் தூதரையும் நம்பக்கூடியவர்களால் நேசிக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்போ இந்த நேரத்தில் நமக்கு அல்லாஹ் அப்படி சொல்றானே, இந்த உலகத்தில் உறவுகள் தானே உதவிக்கு வரும், நாளைக்கு கஷ்டம் உறவு தானே வரும். எல்லா மனிதனுக்கும் இப்படிப்பட்ட எண்ணம் வரதானே செய்யும். என் அண்ணனோட பகை, என்னோட சகோதரிகளோட பகை, அத்தா அம்மாவோட பகை, உறவுகள் எல்லா உறவுகளோடும் பகை. நாளைக்கு பிரச்சனை, எனக்கு ஒரு ஆபத்து, எனக்கு ஒரு தேவை என்றால் யார் வருவா இதான் கேட்பான். இதற்கும் அல்லாஹ் இந்த வசனத்திலே பதில் சொல்கின்றான்.
இப்படி யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் உறவை ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவருடைய உள்ளங்களிலே அல்லாஹ் இறை நம்பிக்கையை பதிக்கிறான்னு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சும்மா வைக்கவே இல்லை, ஆழமாக பதித்து வைக்கின்றான். யார் அல்லாஹ்வுக்காகவும் தூதருக்காகவும் இந்த உறவுகளை தூர தூக்கி எறிகிறார்களோ அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் இறை நம்பிக்கையை பதிக்கின்றான். உனக்கு உதவி தானே வேணும், மனிதனெல்லாம் எப்படி உதவி செய்ய முடியும்? அதை தாண்டிய உதவி அல்லாஹ் சொல்றான். நாம் ஜிப்ரீலை என்னும் அந்த தூய ரூஹுவை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வோம் அல்லாஹ் சொல்றான். இறை உதவி நேரடியாக உனக்கு வரும்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தில் என்னுடைய தாயை பகைத்துக் கொண்டாய், தந்தையை பகைத்துக் கொண்டாய், அண்ணன் தம்பி அக்கா தங்கை மாமன் மச்சான் என்ற எல்லா உறவுகளையும் இந்த மார்க்கத்திற்காக நீ பகைத்துக் கொண்டாய். அவர்களோடு உறவு பாராட்டவில்லை, அவர்கள் நேசிக்கவில்லை. அதனால் அல்லாஹ் சொல்றான், உன் உள்ளத்துல நான் ஈமான் அதிகப்படுத்துவேன். நீ அல்லாஹ்வுக்காக செய்தால் அல்லாஹ் உனக்கு ஈமானை அதிகப்படுத்துவேன். அது மட்டுமல்ல, உனக்கு ரூஹு ஜிப்ரீலை கொண்டு நாம் என்ன செய்வோம்? உதவி செய்வோம். ஜிப்ரீலை போல உங்க அக்காவால் உதவி செய்ய முடியுமா? அண்ணனால் உதவி செய்ய முடியுமா? அத்தா அம்மாவால் உதவி செய்ய முடியுமா? அல்லாஹ்வுடைய இறை உதவி வேண்டும் என்று சொன்னால் இறை சட்டத்திற்கு கட்டுப்படும் வரைதான் உறவுகள். எந்த உறவு இறை சட்டத்தை பேணுவதற்கு எதிராக வந்து நிற்கின்றதோ அந்த உறவை தூக்கி எறின்னு சொல்றான். உனக்கு நான் உதவி செய்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அது தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படி ஒருவர் செய்தால் அல்லாஹ்வுடைய உள்ளத்துல ஈமான பதிக்கிறான். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஜிப்ரீலை கொண்டு உதவி செய்கின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர்களை சொர்க்கங்களில் அல்லாஹ் என்ன செய்வான்? நுழைவிப்பான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டார்கள். இவர்கள் தான் அல்லாஹ்வின் கூட்டத்தினர். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் கூட்டத்தினரே வெற்றியாளர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நாம் அந்த உறவுகளை எத்தனை அழகாக பேண சொல்லக்கூடிய அல்லாஹ், அந்த உறவு இஸ்லாத்திற்கு எதிராக வந்து நிக்குதா? நீ இறை சட்டத்தை பின்பற்றுவதற்கு எதிராக வந்து நிக்குதா? ஒட்டுமொத்த உறவுமே வந்திருந்தாலும் சரிதான், உனக்கு அல்லாஹ் ஜிப்ரீலை இறக்கி உதவி செய்வான், உன்னுடைய உள்ளத்தில் ஈமானை பலப்படுத்துவான், நாளை சொர்க்கத்தை கொடுப்பான். அப்ப என்ன செய்யணும்? இறை சட்டத்தை தான் பற்றி பிடிக்க வேண்டும். இறை சட்டத்தை பற்றி பிடிக்க உறவுகளை புறக்கணிக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு நம்ம நிலை எப்படி இருக்கு? உறவுகளுக்காக இறை சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டுறோம். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் குப்பையிலே, இறை தூதர் கொடுத்த மார்க்கம் குப்பையிலே. எங்களுக்கு தெரியாத சட்டமா நாங்க பார்த்துக்குவோம் அப்படிமா சொன்னாங்க. அப்ப நாம் இந்த இடத்துல அழகான முடிவை எடுக்க வேண்டும். உறவுகளை நல்ல முறையில் பேண வேண்டும். அந்த உறவுக்கு என்றைக்கு இஸ்லாத்துக்கு எதிராக வந்துருச்சோ அதுக்கு மேல என்ன செய்யல, அந்த உறவுகளை பேணுவதிலே இந்த உலகத்தில் வேண்டுமானால் சில பிரயோஜனம் கிடைக்கலாம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யாது? ஒன்றும் கிடைக்காது. அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் முத்தாய்ப்பாக சொல்லி காட்டுகின்றான். குல் இன் குன்தும் ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜிக்கும் வ அசீரத்துக்கும் வ திஜாரத்தன் தஅசௌன கசாதஹா வ மசாகீன தர்லௌனஹா. அல்லாஹ் சொல்லி காட்டுகிற இந்த உலகத்திலே மனிதன் விரும்பக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் பட்டியலிடுகின்றான். உடைய தந்தையர், உடைய பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் சம்பாதித்த சொத்து, நீங்கள் நஷ்டம் ஏற்பட்டு விடுமே என்று நீங்கள் அஞ்சுகின்ற உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய இல்லங்கள், இவையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கணும்? உங்களுக்கு விருப்பமாக தான் இருக்கணும். எதை விட விருப்பமாக இருக்கணும் தெரியுமா? இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட இவ்வளவு விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தூதர் என்று வந்து விட்டால் அல்லாஹ் சொல்லி காட்டுங்க, அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி. அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதை தாண்டி இந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு நேசமானால் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், எதிர்பார்த்திருங்கள், அல்லாஹ்வின் தண்டனை உங்களை விரைவில் வந்து சேரும். சொல்லி காட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சொல்லி அப்படியே அதை தொடர்ந்து சொல்லுகின்றான். இவையெல்லாம் உங்களுக்கு நேசமானால் அல்லாஹ்வை புறந்தள்ளிவிட்டு, அல்லாஹ்வுடைய தூதரை புறந்தள்ளிவிட்டு, இந்த மார்க்கத்திற்காக நீங்கள் போராட வேண்டும் என்ற நிலை வரும்போது அவற்றை புறந்தள்ளிவிட்டு உறவுகளை பேணி நடந்தால் அல்லாஹ்வுடைய வேதனைக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்றான், தீய சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்டும். அமல்லாஹு பி ஹாஃபிலின் அம்மா தஅமலூன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நேர் வழி தவறிய தீய சமூகத்திற்கு அல்லாஹ் ஒருபோதும் வழிகாட்ட மாட்டான் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாம் உறவுகளை நல்ல முறையில் பேணி நடக்க வேண்டும். உறவுகளை அல்லாஹ் தூதர் எப்படியெல்லாம் பேண சொல்லி இருக்கிறார்களோ அப்படியெல்லாம் பேணி நடக்கணும். ஆனால் அந்த உறவுகள் என்றைக்கு அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிராக வந்து நிற்கின்றதோ அதற்கு பின்பு அந்த உறவுகளை ஒருபோதும் பேண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பேணாமல் இந்த உலகத்தில் அவருடைய உதவி இல்லாமல் அவருடைய ஆதரவு இல்லாமல் நீ வாழ வேண்டும் என்ற நிலை வந்தால் அல்லாஹ் உனக்கு ஜிப்ரீலை உதவி செய்வான். அல்லாஹ் ஈமானை பலப்படுத்துவான், நாளை சொர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். ஆக உறவுகளுக்காக மார்க்கத்தை தூக்கி எறிவதை தவிர்த்துவிட்டு மார்க்கத்திற்காக உறவுகளை தூக்கி எறியக்கூடிய நிலைக்கு நாம் மாற வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஈமானிய உறுதியை நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவனால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.